Hi friends, welcome to Rainbow Stories. உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் அமுதா. கதையின் பெயர் மறுமணம் சிறுகதை. ஒரு பெரிய நிறுவனத்தில் மேனேஜராக இருக்கிறான் அபிஷேக். நல்ல சம்பளம். 40 வயதை கடந்தும் இன்னும் திருமணமாகவில்லை. சொந்த பந்தங்கள் அனைவரும் பெண் பார்த்தாகிவிட்டது. பல தரகர்கள், பல .com என அனைத்திலும் பெண் பார்த்தாகிவிட்டது. போகிறவர் வருகிறவர் என எல்லோரும், என்ன சார் இன்னும் சிங்கிளாகவே இருக்கீங்க, எப்போ சார் கல்யாண சாப்பாடு போட போகிறீங்க என கிண்டலும் கேலியும் செய்வது வழக்கமாகிவிட்டது. அபிஷேக்கிற்கு அப்பாவும் அம்மாவும் இல்லை. இருவரும் கடைக்கு செல்லும்போது ஒரு ஆக்சிடென்டில் இறந்துவிட்டனர். பிறகு அவர் சித்தியும் சித்தப்பாவும் தான் வளர்த்தனர், படிக்க வைத்தனர். அந்த உறவும் ரொம்ப நாள் நீடிக்கவில்லை. அவர்களும் அபிஷேக் படிக்கும்போதே உடல்நிலை சரியில்லாது சித்தப்பா இறந்தார். பிறகு சில மாதங்களிலே சித்தியும் இறந்துவிட்டார். அவனுக்கு அப்போதைக்கு அவன் பாட்டி ஒன்றுதான் துணையாக இருந்தது. படித்து முடித்து வேலைக்கு செல்ல ஆரம்பித்ததுமே பாட்டி பெண் பார்க்க ஆரம்பித்தது. அப்பொழுதுதான் வேலையில் சேர்ந்திருக்கிறேன். நான் நினைத்த மாதிரி நல்ல வேலையும் இல்லை. இருவர் குடும்பம் நடத்த போதுமான சம்பளமும் இல்லை. இப்போதைக்கு வேண்டாம் என தட்டி கழித்து கொண்டே வந்துவிட்டான். எனக்கு அப்புறம் உனக்கு யாரும் இல்லடா என பாட்டி சொல்லிக்கொண்டே இருந்தது. சில நாட்களில் அதுவும் உடல் சுகம் இல்லாமல் படுத்த படுக்கையாகிவிட்டது. இறக்கும் வரை இவன் கவலையிலேயே நமக்கு பின் இவனுக்கு யாரும் இல்லையே என நினைத்து கொண்டே இறந்தும் விட்டது. அதுவரை அவனுக்கு தெரியாத தனிமை அப்பொழுதுதான் தெரிய ஆரம்பித்தது. அவனும் நல்ல நிலைக்கு வந்தான். நல்ல சம்பளம் என நல்ல நிலையில் இருந்தும் எந்த பெண்ணும் அமையவில்லை. பெண் குடும்ப பாங்காக இருக்க வேண்டும், குடும்பத்தை சிக்கனமாக நடத்த வேண்டும் என சில நோக்கங்களை வைத்துக்கொண்டு கற்பனையில் பெண் தேடிக்கொண்டிருந்தான். இவன் ஆஃபீஸில் வேலை செய்யும் சீதா இவனுக்கு பொருத்தமாக இருப்பாள். இவன் நினைக்கும் தகுதி அனைத்தும் இவளுக்கு இருக்கு என ஆஃபீஸில் அனைவரும் பேசிக்கொண்டனர். உடன் வேலை செய்யும் வைத்தியநாதன் எத்தனை முறை கூறிவிட்டார், சார் எனக்கு கல்யாண யோகம்லாம் இல்லை சார். இப்படித்தான் 6 மாதம் முன்னாடி லதா என்ற பெண்ணை சொன்னீங்க. நானும் சரி என்று நினைத்து அந்த பெண்ணிடம் போய் என் விருப்பத்தை சொன்னேன்.
அந்த பெண் எதுவும் சொல்லவில்லை. மறுநாள் கல்யாண பத்திரிகையுடன் வந்து நின்றது. சரி, அதற்கு நம்மளை பிடிக்கவில்லை, அதாவது சந்தோஷமாக இருக்கும்னு பார்த்தா திருமணமாகி சில நாட்களிலே கணவனும் மனைவியும் வெளியூர் சென்று விபத்தில் சிக்கி லதா சம்பவ இடத்திலேயே இறந்துட்டா. கணவன் பிழைத்து கொண்டான். நான் சொன்னதாலேயோ என்னவோ அவள் இறந்தே விட்டாள். போதும்பா, நான் இப்படியே இருந்து விடுகிறேன் என கூறினான். அதை கேட்ட வைத்தியநாதன், சார், ஏற்கனவே கல்யாண ஏற்பாடு செய்த பெண்கிட்ட போய் சொல்லியிருக்கீங்க, இல்லைன்னா எப்படி சார் மறுநாளே பத்திரிகை எடுத்து வர முடியும்? நாங்கள் சொல்லி 6 மாதம் கழிச்சு தான் சார் நீங்கள் அந்த பெண்கிட்டேயே சொன்னீங்க. உங்கள் கூட திருமணமாகி இருந்தால் அந்த பெண்ணாவது உயிரோடு இருந்திருக்கும் சார் என கூறினான். ஒரு நாள் நல்ல மழை. ஆஃபீஸ் ஸ்டாஃப் எல்லாம் போய்விட்டார்கள். வைத்தியநாதன் ரூமில் இருந்தார். சீதா மட்டும் வெளியில் ஒரு ஓரமாக ஒதுங்கி நின்று கொண்டு மழையை பார்த்து கொண்டிருந்தாள். எப்பொழுது விடும், நாம் எப்பொழுது போகலாம் என டைமையும் மழையையும் பார்த்து கொண்டிருந்தாள். அபிஷேக் வைத்தியநாதனை பார்க்க ரூமுக்கு சென்று, ஏன் சார் நீங்கள் இன்னும் போகலையா என கேட்டார். அப்போதுதான் இருவரும் சீதாவை கவனித்தனர். சார், சீதா தனியாக இருக்கிறாள். இது மாதிரி சந்தர்ப்பம் மறுபடியும் அமையாது சார், போய் சொல்லுங்க சார் என வைத்தியநாதன் சொன்னான். சார், எனக்கு 40 வயசு ஆகுது சார். அவளுக்கு 30 வயசு தான் சார் இருக்கும். எப்படி சார் கேட்பது என சொன்னார். சார், கேட்டு பாருங்க சார் என வைத்தியநாதன் சொல்ல கொஞ்சம் நேரம் அமைதியாக இருந்துவிட்டு ஆழ்ந்த யோசனைக்கு பின் சரி கேட்டு தான் பார்க்கலாமே என நினைத்து வெளியே வந்து பார்த்தார். மழை நின்று போயிருந்தது. சீதாவும் சென்று விட்டிருக்கிறாள். பார்த்துவிட்டு வீட்டிற்கு சென்று விட்டார். சில நாட்களுக்கு பின் சீதாவின் கையில் ஸ்வீட்ஸ் அண்ட் பத்திரிகையுடன் ஆஃபீஸுக்கு வந்து எல்லோருக்கும் பத்திரிகை வைத்தாள். அபிஷேக்கிற்கும் வைத்தாள். சார், கண்டிப்பாக வந்து விடுங்க என கூறினாள். வைத்தியநாதன், சார், கல்யாண வரவேற்பு நாளை இரவு, வாங்க சார் போய் வரலாம் என கூப்பிட்டார். சார், நான் வரல சார் என அபிஷேக் கூறினார். சார், உங்களை கண்டிப்பாக அழைத்து வர வேண்டும் என சீதா சொல்லிட்டு போயிருக்கா சார், வாங்க சார் என கூறி அழைத்து போனார். தடபுடலான திருமண வரவேற்பு. நல்ல மாப்பிள்ளை அழகாக இருந்தார்.
பிரம்மாண்டமாக நடைபெற்றது. வைத்தியநாதனிடம், சார் பொருத்தமான ஜோடி, என்ன போய் கேட்க சொன்னீங்களே சார், பாருங்க எப்படி இருக்காங்க என சொன்னார். திருமணமும் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஆஃபீஸ் ஸ்டாஃப் எல்லோரும் போய் வந்து பெருமையாக பேசிக்கொண்டிருந்தனர். கொஞ்ச நாள் கழித்து ஃபாரின் போய் விடுவாள் என ஆஃபீஸே பேசிக்கொண்டிருந்தது. ஆஃபீஸ் ஸ்டாஃப் எல்லாருக்கும் 3 ஸ்டார் ஹோட்டலில் விருந்து ஏற்பாடு செய்திருந்தாள். இரவு அனைவரையும் வர சொல்லியிருந்தாள். அனைவரும் சென்று விருந்தில் கலந்து கொண்டு வந்தனர். மாப்பிள்ளையும் பெண்ணையும் பொருத்தமான ஜோடி என கூறி வாழ்த்தி வந்தனர். ஒரு சில நாட்கள் சென்றது. ஆஃபீஸ் உள்ளே நுழைந்தான் அபிஷேக். ஆஃபீஸே பரபரப்பாக ஒன்றாக நின்று கொண்டிருந்தது. என்ன என்று கேட்டபோதுதான், சார் சீதாவின் கணவர் ரோடு ஆக்சிடென்டில் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் ஸ்பாட்லேயே இறந்துட்டாராம் சார் கூறினார்கள். அபிஷேகிற்கு மிகவும் வேதனையாக இருந்தது. ஒரு சில மாதங்கள் கழிந்தன. ஆஃபீஸ் பக்கத்தில் ஒரு பெரிய கார் வந்து நின்றது. அனைவரும் யார் வந்திருக்கின்றனர் என பார்த்தனர். அபிஷேக்கும் சீதாவும் மணக்கோலத்தில் மாலையும் கழுத்துமாக வந்து இறங்கினர். சீதாவை அபிஷேக் மறுமணம் செய்து கொண்டு வந்தார். சீதாவையும் அபிஷேக்கையும் பார்த்த வைத்தியநாதன் மிகவும் சந்தோஷப்பட்டார்.